ஹலோ சார் வணக்கம் நீங்க எப்படி இருக்கீங்க நீங்க அனுப்பி வச்ச சாப்பாடு எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு ஆனா அதுல ஸ்வீட் पोटேட்டோ தான் இருக்கு நான் கடந்த ஒரு வாரம்மா அத தான் சாப்பிடுறேன் நீங்க எனக்கு வேற ஏதாவது அனுப்பி வைக்க முடியுமா ஒருவேளை இப்போக போறது என்ன விலை வச்சதுன்னு உங்களுக்கு தெரியுமா நீ ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்க அந்த स्वीट पोटேட்டோ ரொம்ப காஸ்ட்லியானது انا வியாபாரம் பண்றது ரொம்ப கஷ்டம் அதை சேவ கம்ப்ளீட் பண்றது இருந்து சரியா அந்த ஸ்வீட் पोटேட்டோ பான காசை இப்பவே உங்களை சம்பளத்துல இருந்து நான் முதல்ல என்ன நான் போய் வேலையை பாக்குறேன் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் சம்பளத்தை மட்டும் அதிகப்படுத்தி கொடுக்க மாட்டான் இருந்தாலும் வேலை செய்ய வேண்டியிருக்கு எல்லாரையும் எழுத்து என்னடா இது எனக்கு ரொம்ப பயங்கரமா பசிக்குது நான் இப்போ மதியான சாப்பாடு சாப்பிட வேண்டிய நேரம் ஆயிடுச்சே மறுபடியும் ஸ்வீட் போட்டே வா இந்த பேகுக்குள்ளே வேறு எதுவும் இல்லை போல இருக்கு சாப்பாடு எனக்கு ரொம்ப பசிக்குது சாக்கணும் இல்ல சாப்பாடு எல்லாம் தீர்ந்து போச்சு நடந்து எல்லாம் தப்பு நீ தாண்ட காரணம் இப்ப உன்னுடைய ராஜாவுக்கு சாப்பாடு போன என்ன பண்றது இப்ப பசி கொடுமையால நான் செத்துக்கிட்டு இருக்கேன் இப்ப என்ன பண்றது மகாராஜா நான் எந்த தப்பும் பண்ணல என்ன அடிக்காதீங்க மகாராஜா நான் சொல்றது கேளுங்க போகாதீங்க நிலங்க மகாராஜா அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன் என்ன பண்றான்னு தெரியல ஆனா பாத்ரூம் சூப்பரா இருக்கு அது உண்மையாக ரொம்ப டேஸ்டா இருக்கு போல இருக்கு அது எனக்கு கிடைக்க நல்லா இருக்கும் பாபு எனக்காக அதை திருடிட்டு போ சீக்கிரமா சீக்கிரமா எடுத்துட்டு போ ஓஹோ இது

என்னப்பா இங்க பாக்க அடுக்க அடுக்கா இருக்கு நீயே பார்த்தல இங்க எவ்வளவு அதிக சோளம் இருக்குன்னு இந்த மக்காச்சோளம் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குது எனக்கு அது சுத்தமா பிடிக்கல எனக்கு சாப்பிடுறதுக்கு வேற ஏதாவது வேணும் அப்ப வேற ஏதாவது கிடைச்சா உனக்கு பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குப்பா ஆமா அதிர்ஷ்டம் தான் உனக்காக ஒரு பெரிய நியூஸ் காத்துக்கிட்டு இருக்கு உனக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தி இது கூட டேஸ்டான உணவு சாப்பிடணும்னு விருப்பப்படுறியா என்ன சொல்ற டேஸ்டான என்னது அது சொல்லு நான் எது வேணாலும் சாப்பிடுவேன் ஆனா சோளம் மட்டும் எனக்கு வேணும் அது மக்காச்சோளம் இல்ல ஏ எனக்கு அது போதும் எதுவா இருந்தாலும் தான்

பாபு நம்ம நினைச்ச மாதிரி இருக்கு நம்ம ஊரு சாப்பிடலாம் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் எவ்வளவு பேர் சாப்பிடலாம் நீங்க ஏன் அங்கேயே நிக்கிறீங்க அந்த கலங்க நெருப்புல காட்டி சாப்பிட்டா இன்னும் சுவை அதிகமா இருக்கும் நீங்க ரெண்டு பேரும் உடனே போய் நெருப்பு பத்த வைங்க

ஆஹ் மாட்டேடா அகுலகா மகா ராஜா மங்க எக்ஸ்ட்ரிமிட்டே மூக்கு மூக்கு சிக்குர நம்ம உணவப்பூர்ல எக்ஸ்சேஞ்ச் நீங்க தேவையில்லாம இப்படி பயேபர்த்தத முதல்ல நிறுத்துங்க ஸ்வீட் நிறைய நம்ம கஷ்டப்பட்டு சோளத்தை எடுத்துட்டு வந்தோம் அந்த லாகர் வைக்க ரொம்ப கோவப்படுவோம் வாங்க நம்ம எது போயிடலாம் இப்ப இருக்கிறது இல்ல நம்ம கண்டுபிடிப்போம் அவ்வளவுதோ இப்போ மட்டும் எனக்கு அம்மா செஞ்ச பக்கோட கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் யாரோ நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க யாரா வந்தது ஆ இங்க யாரையுமே காணமே ரொம்ப விசித்திரமா இருக்கு

என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்ன மன்னிச்சுடுங்க என்னால பண்ண முடியல படம் இது எனது இவங்க எப்படி இந்த கூட்டைய உடச்சு விட்டாங்க ஆனா இப்ப என்னோட கையில ஒரு பெரிய துப்பாக்கி இருக்கா இல்லையே இப்போ என் கிட்ட ஸ்வீட் பொட்டேட்டோ மட்டும்தான் இருக்கு அட ஆமா இதுவே போதுமே நான் இதை வச்சே இவங்களை ஒரு வழி பண்ணிடுறேன் எப்படா இருக்கு ஸ்வீட்

நான் தூக்கிட்டு இருக்கும்போது போது யாரா போன் படி என் தூக்கத அது வந்து ஐயா நீங்க என்ன தப்பா நினைக்காதீங்க நான் எப்போ நான் இப்போ சரி சொல்றதை கேளு உனக்கு நான் மணி நேரம் டைம் தரேன் நூறு வருஷம் பழமையான

நீங்க கவலைப்படாதீங்க ஐயா அந்த மரத்தை கூறு போட்டு நான் அனுப்பி வைக்கிறேங்கய்யா ஹேஹே எனக்கு டபுள் படத்துக்கு சப்போர்ட் கிடைக்க போதே யாய் யா ஹா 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 யா ஹாஹா யஹோஹோ மணி நேரம் தான் டைம் இருக்கு நான் சீக்கிரமா போய் வேலையை ஆரம்பிக்கணும் கடகடாடு மரத்தை எல்லாம் வெட்டி அடிக்க வைக்கணும்டா நான் ராத்திரி முழுக்கவும் தூங்குவேன் பகல் முழுக்க வேலை செய்வேன் மரத்தை கூறு போட்டு அடுக்கி வைக்க போறேன்

நீ மறுபடியும் உனோட வேலையை கட்ட ஆரம்பிச்சிட்டியாடா? ஓ. அப்படியே லை காயப்படுத்தாத இத காய படுதாத. எந்த ஆயுதமும் இல்ல. கிட்ட முடியாது. திரும்ப வாடா உனக்கு மரியாதை என்ன சொல்றது கேட்டு வெளியில வந்துரு அடே திமிரு புடிச்ச கரடிகளா என்ன உன்னால ஒண்ணு பண்ண முடியாதரா இந்த லக்க ஜகஜால கிள்ளாடிடா உனக்கு என்னடா தோணுது ஆமா எங்க போய் இருப்போம் எனக்கு தெரியாது ஆமா அந்த பக்கம் போய் இருப்படா டேய் விக்கு உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா மரத்த விட்டு வா மரத்த விடுடா முடியாதரா என்னால வெட்டாம இருக்க முடியாதரா ஜெயிச்சா ஆகணும் <gegen> <Styles> <PDFlaim neither> சூப்பரு நல்லா இருக்கு இதை வச்சு விளையாட்ட ஆரம்பிக்க வேண்டியதுதான் நண்பர்ல நீங்க வேட்டக்காரனை பிடிக்க தயாரா இருக்கீங்களா ஆமா கண்டிப்பா நாங்கள் ரெடியா இருக்கோம் எங்களை யாரும் அவங்க சிரிக்கிறத பாக்கிறதுக்கு ரொம்ப அழகாதப்பா இருக்கு ரொம்ப இருக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம்

என்னது தூக்கத்திலிருந்து எழுந்திரிச்சு உக்கார்க்கா நீ இப்ப அதிரடியா வேலையை ஆரம்பிச்சாகண்டா டேய் தம்பி நல்லா சாப்பிடுறான் நல்ல நமக்கு கடினமான Стியம் கடினமான நாள் அம்மா கடினமான நாள் தான்டா debug என்னது discount வந்தmee películ logarது lesson அக்கா człBLANKணர் வெட்ட Stevieன் ஏலhés dni hormone菫 தூக்கூடாதுரா ஹலோ என்ன நான் இப்ப மரத்தை வட்டத்தில் பிஸியா இருக்க புரிஞ்சுக்கா

தூங்கி வழிஞ்சுக்கிட்டு இருக்கான்டா அண்ணா எனக்கு தூக்கம் வருதுடா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குடா சொல்றது கேளு தாலாட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே தூங்கினா அது சுபராத்திரி நல்லா நிம்மதியா தூங்கலாம் கண்ண முடி தூங்கலாம் திருட்டு லக்கா நீ ரொம்பவே சோர்ந்து போயிட்டடா தூங்குடா லக்கா நல்லா தூங்கு தாலாட்டு பாட்டை கேட்டு நிம்மதியா தூங்குடா தூங்குடா லக்கா நல்லா தூங்கு நம்ம பாட்டி எப்படி குழந்த மாதிரி தூங்குறா பார்ப்பு கட்டவனே